தமிழ் பேசி தமிழாக இருந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ 2024ஓட நமது சேனலோட முதல் வீடியோ, ஓகேங்களா? ஸோ அனைவருக்கும் இந்த வருடம் வந்து சிறப்பான வருடமாக அமையட்டும். ஸோ இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மென்மேலும் வந்து உயரத்தை அடையணும், நிறைய அரசு அதிகாரிகள் உருவாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ தொடங்குவோம். ஸோ TNPSC நடத்தக்கூடிய வனத்துறை தேர்வுகள், அதாவது உங்களுக்கே தெரியும், ஃபாரஸ்ட் வாட்சர், கார்டு, இந்த ஃபாரஸ்ட் அந்த மூன்று தேர்வுகளையும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த முறை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நடத்திட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா TNFSRC. இப்போ ரீசெண்டாக வந்து ஆனுவல் பிளானர்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த மூணு எக்ஸாம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா TNPSCயோட ஆனுவல் பிளானரில் இருக்குது. ஸோ TNPSC தான் நடத்த போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கான வாக்கிங் என்டியூரன்ஸ் டெஸ்ட்டை மட்டும் TNFSRC வந்து நடத்தி கொடுப்பாங்க வண்டலூர் ஜூவில், ஓகேங்களா? ஸோ இந்த ஃபாரஸ்ட் வாட்சர் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1224, இதை கம்பைண்டாக வர மாதிரி, ஏன்னா இது ரெண்டையும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க 1224. ஸோ கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ஸ் வந்து கம்பைண்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது ஏன்னா ஒரு 10th and 12th eligible அப்படிங்கிறனால கண்டிப்பாக வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன வந்து TNFSRCயில் இருந்துச்சோ அதே எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏஜ் குவாலிஃபிகேஷன், அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிட்டோ வந்து TNFSRCயில் என்ன இருந்துச்சோ அதுதான் இருக்க போகுது. ஏன்னா கல்வி தகுதியில் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க, உடற்தகுதியிலையும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க, சின்ஸ் வந்து ஒரு யூனிஃபார்ம் டியூட்டியாக இருக்கனால. ஸோ என்ன வகையான மாற்றங்களை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எக்ஸாம் பேட்டர்ன், அதாவது தாள் 1 தாள் 2 அந்த மாதிரி வந்து எக்ஸாம்ஸ் சிலபஸ் வந்து மாறப்போதில்லை. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, சிலபஸ் வந்து மாறப்போகிறதில்ல. என்ன அங்கே வந்து 15 கொஷின்ஸ் வந்து மேக்ஸ் கேட்பாங்க, இனிமேல் வந்து அது 25 கொஷினாக இருக்க போகுது. TNPSCயோட பேட்டர்ன் எப்பவுமே 200 கொஷின்ஸ், ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபாரஸ்டரை பொறுத்தளவு பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ கண்டிப்பாக ஏன்னா ஒரு சயின்ஸ் எதிர்பார்க்கறனால ஒரு பேப்பர் வந்து பியூர்லி வந்து சயின்ஸை வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வித் GS அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் ஆடடாக வந்து பார்த்திங்கன்னா ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் மட்டும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செகண்ட் பேப்பரை பொறுத்தளவு தமிழ் தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீடு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு மொத்தம் 400 கேள்விகளுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ செகண்ட் பேப்பர் 2வை பொறுத்தளவு 100 தமிழ் கேள்விகள், 25 மேக்ஸு, அப்புறம் 75 GS எப்பயும் போல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் இந்த ஃபாரஸ்ட் வாட்சரையும் கார்டையும் பொறுத்தளவு ஒரே எக்ஸாம், அதாவது ஒரே பேப்பராக 100 கேள்விகள் வச்சுட்டு 25 வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மீதி 75 வந்து GS கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இன்னொரு ஆங்கிளில் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 கேள்விகள், அதாவது 200 கேள்விகள் காலையில் கேட்டுட்டு தமிழ் தகுதி தேர்வு மட்டும் பின்னாடி வைக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா இது வந்து GS இருக்கனால சயின்ஸு கண்டிப்பாக வந்து வெயிட்டேஜ் கொடுப்பாங்கன்னு நம்ம நம்பலாம், ஓகேங்களா? ஏன்னா இது வந்து ஒரு வாட்சர் அப்படிங்கிறது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸுக்கு இந்த எலிஜிபிள் இருக்கும். பட் எந்த மாதிரியான எலிஜிபிலிட்டி கொடுக்க போகிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதம் வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ரிவைஸ்டு சிலபஸ் வந்து பேட்டர்ன் வந்து அவங்களே சொல்லிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கிறது ஸ்கூல் புக் வந்து 6th to 10th science and social, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 11th 12th ஃபாரஸ்டராக இது பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ கார்டும் கம்பைன் பண்ணுறதுனால TNPSC standard போகிறனால நீங்கள் 11th 12த்தும் சேர்த்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து குரூப் 4 எழுதுனா கூட கிட்டத்தட்ட வந்து 11th 12th இருக்கக்கூடிய எக்கனாமி, ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரி, பொலிட்டிக்கல் சயின்ஸை தாண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த 11th 12thலேருந்தும் வருது. அதனால் வந்து இப்போ ஒரு 10th eligibility அப்படின்னா 12th வரைக்கும் படிக்கணும். டிகிரி எலிஜிபிலிட்டினா 12th வரைக்கும் கண்டிப்பாக படிக்கணும். ஸோ சப்ஸ்டாண்டர்டில் வந்து இருக்குமா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக அது சம்மந்தமான வீடியோ வந்து இது வந்து முன்கூட்டியே நான் சொல்கிறது என்னென்னா, நிறைய பேர் வந்து சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா, சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா, சிலபஸில் வந்து யூனிட் 8 என்னன்னு ஆட் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8 என்ன நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா TNPSCயில் அது எப்போ யூனிட் 8 என்னங்கிறது எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே வந்து அந்த தமிழ் தகுதி தேர்வோடு வரக்கூடிய ஜிஎஸ்சில் வந்து கண்டிப்பாக இருக்கும். சயின்ஸ் வந்து நீங்கள் எப்பயும் படிக்கிற மாதிரி படிச்சுட்டே இருங்க. நீங்கள் வந்து ஒரு பயப்பட வேண்டாம். பேட்டர்னில் தான் சேஞ்ச் இருக்கும். அதாவது தேர்வு நடத்தக்கூடிய அந்த நடைமுறை, அதாவது பேப்பர் 1 பேப்பர் 2 அந்த மாதிரி விஷயத்தில் தான் இருக்கும். பட் சிலபஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட டிட்டோ வந்து நீங்கள் ஒரு குரூப் 4 குரூப் 2க்கு படிக்கிற மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கணும். ஸோ தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் இந்த 3 சப்ஜெக்ட்டும் நீங்கள் படிக்கணும். அது இல்லாமல் வந்து கணக்கை பொறுத்தளவு 9th 10th maths வந்து நல்லா வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டே இருங்க. ஸோ LCM, HCF, simplification இந்த மாதிரிலாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த ஒரு விஷயம் வந்து நம்ம இளவட்டம் தமிழ் சேனலில் உங்களுக்கே தெரியும். ஸோ பேட்சஸ் வந்து நம்ம ஏப்ரல் 2021 போயிட்டுருக்கு. ஸோ ஃபாரஸ்ட் வாட்சர் பேட்ச் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் கார்டுக்கும் சேர்த்து இது பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாட்சருக்கு எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கார்டுக்கும் சேர்த்து கார்டுக்கு சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து எல்லாமே 11th 12த்தும் சேர்த்து பண்ணுற மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வாட்சருக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 11th 12த்தையும் சேர்த்து படிங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன ஃபீஸ் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் ஃபாரஸ்டருக்கும் தனியாக வந்து ஃபீஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜனவரி பேட்ச் என்ன என்ரோல் பண்ணிக்கங்க. ஸோ ஃபாரஸ்ட் வாட்சர் அண்ட் கார்டை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டுமே வந்து சேர்த்து இப்போ வாட்சருக்கு மட்டும் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸில் வந்து பேட்ச் போயிட்டுருக்கு. ஸோ கார்டு வந்து ஒன்ஸ் எக்ஸாம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்டுக்கும் வாட்சருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேர்த்து ப்ரிப்பேர் ஆகும்போது 11th 12th என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்படும். ஸோ அதே மாதிரி ஃபாரஸ்டருக்கும் நம்ம வந்து பேட்சஸ் வந்து பண்ணுறோம். அது கம்ப்ளீட்டாக வந்து 11th 12thலேருந்து நீங்கள் நிறைய படிக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கை வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கே தெரியும். யூனிட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பேசிஸில் இருக்கும். வாரம் வந்து 4 டெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு கிட்டத்தட்ட 4 நாட்கள் என்ன அப்படிங்கிறது தெரியப்படுத்தப்படும். ஸோ அதே மாதிரி வந்து சயின்ஸ் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுத்து சயின்ஸை முடிச்சுட்டு அதை ஈக்குவல் வந்து ஜிஎஸ்க்கும் வந்து முக்கியத்துவம் கொடுக்க முடியும். ஸோ நோட்டிஃபிகேஷன் முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சிலபஸை கவர் பண்ணோம் அப்படின்னா குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 இதெல்லாம் நம்ம கவர் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேம், ஏன்னா TNPSCக்குள்ளே வந்தாச்சு. ஸோ நம்ம ஒரு எக்ஸாம் மட்டும் எழுத போகிறதில்ல, மற்ற எக்ஸாமுக்கும் கான்ட்ரிபியூஷன் இருக்க மாதிரி இப்போ குரூப் 4 ஃபஸ்ட்டு வருது, ஸோ குரூப் அடுத்து ஒன்று வருது. ஸோ இது எல்லாத்துக்கும் கம்பைல்டாக வந்து நம்ம பண்ணுற மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக 2024 முடிவாகும்போது கண்டிப்பாக வந்து நம்மளுடைய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆஸ்பிரண்ட்டாக வந்து வர முடியும், கவர்மெண்ட் அதிகாரியாக வர முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஜனவரி பேட்சில் என்ரோல் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் கேட்கலாம். ஸோ உங்களுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ், ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜனவரி 5க்குள்ளே, ஓகேங்களா, மேக்ஸிமம் ஜனவரி 5 தானே இன்றைக்கி ஜனவரி 1 பேட்சஸ்க்கான ஷெட்யூல் வந்து நான் போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ ஜாயின் பண்ணுறவங்க இமீடியட்டாக வந்து ஜாயின் பண்ணிங்க. நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்களும் வந்து இனிமேல் ஜாயின் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கான ஷெட்யூல் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் ஆயிரும். டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்லி வந்து நம்ம டேட் எல்லாமே கொடுத்துருவோம், என்னென்ன டேட்டில் நடக்குன்ட்டு. ஸோ வீக்லி வந்து 4 டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோம். இது வரைக்கும் 3 டெஸ்ட் நடத்திட்டு இருந்தோம். இனிமேல் வீக்லி வந்து 4 டெஸ்ட். ஏன்னா நாட்கள் குறைவாக இருக்கனால சீக்கிரம் வந்து நம்ம சிலபஸை கவர் பண்ணணும். ஸோ நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, ஸ்கூல் புக்ஸை வந்து கொஞ்சம் தரவு பண்ணி வச்சுக்கணும். ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ரிவிஷன் மட்டும்தான் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் என்னுடைய ஸ்டடி பிளான். ஸோ நீங்கள் வந்து மந்த்லி தான் கொடுப்போம். நீங்கள் ஒன்ஸ் ஜாயின் பண்ணோன்னா உங்களுக்கு ஷெட்யூல் தரப்படும். ஷெட்யூலுங்கிறது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு யூனிட் டெஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டேட்டில் எக்ஸாம் நடக்குது அப்படிங்கிறது நான் டேட் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த்துக்கு என்ன பிளான், அடுத்த மந்த்துக்கு என்ன பிளான் அப்படிங்கிற மாதிரி பிரித்து வரும். சேம் டே சயின்ஸ் டெஸ்ட் இருக்கும், சேம் டே வந்து ஜிஎஸ் இருக்கும். நீங்கள் படிக்க வேண்டியது இதில் ஒரு 3 பாடம், ஒரு 3 யூனிட்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும், அதில் ஒரு 3 யூனிட்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2 டேஸ் டைமு. ஸோ நீங்கள் அதை வந்து படித்து ப்ரிப்பேர் பண்ணி அந்த விஷயத்தை கவர் பண்ணிங்கன்னா அப்புறம் ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட் வரும். ஸோ அதை கம்ப்ளீட்டாக நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா வந்து ஓவரால் ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் தனியாக, கெமிஸ்ட்ரி தனியாக. ஸோ அது வந்து ஓஎம்ஆர் பேஸில் போகும். ஏன்னா நம்ம ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் முக்கியம் அப்படிங்கிறனால இது ரெண்டு மட்டும் தான். ஸ்டாண்டர்ட் வைஸ் டெஸ்ட்டும் உங்களுக்கு யூனிட் வைஸ் டெஸ்ட்டு மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நடக்கும். ஐ மீன் டெலிகிராம் குவிஸ் மோடில் நடக்கும். மற்றபடி உங்களுக்கு ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஃபுல் டெஸ்ட் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேலே இருக்குது. ஸோ அது வந்து அப்டேட் ஆகும். ரிவிஷன் டெஸ்ட்டுன்னு கொஞ்சம் அப்டேட் பண்ணணும், நம்ம அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். ஸோ 11th 12thலாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ புதுசாக யூனிட் 8 9க்குலாம் வந்து அப்டேட் ஆகணும். ஸோ அது ஒரு 25 டெஸ்ட்டுக்கு மேலே போகும் கண்டிப்பாக. ஸோ அதெல்லாம் வந்து அப்டேட் பண்ணி கொடுப்போம். அது வந்து ஒன்ஸ் இந்த சைக்கிள் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கினா பண்ணிக்கலாம், விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த யூனிட் டெஸ்ட்டை வந்து படிச்சுட்டு வரும்போதே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து பூஸ்டப் ஆகும். அதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இளவட்டம் தமிழ் வாசவன். நன்றி, வணக்கம்.